கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 116ஆம் சங்கீதம் முதல் வசனம். 116ஆம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்காக ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த 116ஆம் சங்கீதத்தில் இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன் என்று சொல்லி. இந்த நாளில் கூட நாம் அதிக அதிகமாக அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்முடைய எத்தனையோ விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு அவர் கேட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து நாம் அவரை அதிக அதிகமாக நேசிக்க வேண்டும். இந்த காலை வேளை இந்த நாளில் கூட இந்த வசனம் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், இந்த நாளில் கூட நாம் அதிக அதிகமாக அன்பு கூற வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும், அவர் கிருபைக்குள் நாம் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எத்தனையோ சூழ்நிலையில், எத்தனையோ சந்தர்ப்பங்களில், நம்மை நடத்துகிற விதங்களில் தேவன் நம்முடைய விண்ணப்பத்தையும் சத்தத்தையும் கேட்டிருந்த போதும் நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிற காரியங்களில் எத்தனையோ சமயங்கள் நாம் குறைந்து போகிறோம். இந்த கடைசி நாட்களில் எத்தனையோ உலக பிரகாரமான வேலையில் நாம் மிகவும் நெருக்கத்தில் காணப்படுகிறோம். எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில் காணப்படுகிறோம். அலுவலக பலவிதமான பணிகளில் நாம் மிகவும் அதிக அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டு ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுற காரியத்தில் நாம் குறைவுபட்டு காணப்படுகிறோம். அதனால் அந்த நாளில் கூட நாம் அதிக அதிகமாக அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். சங்கீதக்காரன், இதை எழுதிய சங்கீதக்காரன், நான் ஆண்டவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறுவேன். ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தையெல்லாம் கேட்டிருக்கிறார், என்னுடைய ஜெபத்துக்கெல்லாம் பதில் தந்திருக்கிறார், என்னை எத்தனையோ சூழ்நிலையில் விடுவித்திருக்கிறார், சரியான பாதையில் நடத்தியிருக்கிறார், நான் அவருக்கு பிரியமான செய்யும்படியாக அவர் கரம் என்னோடு கூட இருந்திருக்கிறது என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் அப்படியாக நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் பிரதிபலனாக அவரிடத்தில் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அவருடைய கிருபை பெற்றுக்கொண்ட நாள் முதல் இந்த நாள் வரை நம்மை நடத்தி வருகிற விதங்களில் அவர் பரலோகத்திலிருந்து நமக்கு எத்தனையோ காரியங்களை நன்மையை அனுப்பி நம்மை பலப்படுத்தி இருக்கிறார், நம்மை தைரியப்படுத்தியிருக்கிறார், நம்மை விடுவித்திருக்கிறார். அவர் செய்த நன்மைகளை குறித்து நாம் அதிக அதிகமாக சிந்தித்து ஆராய்ந்து பார்த்து அவரிடத்தில் நாம் அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம்.
இப்போ அந்த நாட்கள் கூட அநேகருக்கு என்ன பண்ணுறதில்ல, அந்த அன்பு கூற அனுபவமே குறைந்து போய்விடுகிறது. ஆண்டவரிடத்தில் அன்பு கூற வேண்டும், ஆண்டவரை நேசிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். எனக்கு வந்த எத்தனையோ நெருக்கங்களில், பிரச்சனைகளில், வியாதியில், கஷ்டங்களில் ஆண்டவர் விடுவித்தார் என்பதை மறந்து விடுகிறார்கள். மறந்து தங்களுடைய சொந்த வழியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். நேசிப்பதை அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அது குறைந்து போகிறது அவங்க ஜீவியத்தில். அது அவங்க அறியாமலே அது என்ன அவங்களுக்கு சம்பவித்து விடுகிறது. என்றால் உலகம் என்ன பண்ணுது இந்த நாட்களில், அப்படியாக உலக பிரகாரமான பலவிதமான பாரங்கள், அந்த பாரங்கள்லாம் வந்து மனுஷனை இப்போ நம்ம மனிதனுக்கு மத்தியில் அந்த பாரங்கள் காணப்படுகிறதா, ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான பாரங்கள் காணப்படுவதா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரிடத்தில் நெருங்கி வருகிற காரியத்தில் குறைவுபட்டு போய்விடுகிறார்கள். அன்பு கூறுற காரியத்தில் குறைவுபட்டு காணப்படுகிறார்கள். ஆனால் அந்த நாளில் கூட தேவனிடத்தில் நாம் அதிக அதிகமாக அன்பு கூர்ந்து தேவ கரத்தில் நாம் மறைந்து கொள்ள நாம் வாஞ்சிக்க வேண்டும். நாம் கூட புதிய ஏற்பாட்டில் கூட ஒரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அந்த மனுஷன் பாருங்கள், எத்தனையோ தெருக்கு அவர் 100க்கு அதிபதியாக இருந்த போதிலும், எத்தனையோ அவருக்கு வந்து என்ன அலுவல்கள் காணப்பட்ட போதிலும் அவர் என்ன பண்ணாராம், எப்போதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் கூட வாசிக்கிறோம். எப்போதும் ஆண்டவரை அதிகமாக நேசித்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் கூட நம்முடைய எத்தனையோ அலுவல்கள் மத்தியில், நம்முடைய வேலைகள் மத்தியில், உலக பிரகாரமாக பாரங்கள், கவலைகள் நம்ம மத்தியில் வந்து நெருக்கும் போது கூட நாம் என்ன செய்ய வேண்டும், ஆண்டவரை அதிக அதிகமாக அன்பு கூர்ந்து அவரை நேசிக்க வேண்டும், அவரை தேட வேண்டும். அந்த மனிதனை குறித்து இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாக எழுதப்பட்டிருக்க, இப்படியாக அவன் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்க காரணம் என்ன? அவன் தேவனை அதிக அதிகமாக நேசித்தபடியால். ஆண்டவரிடத்தில் ஒரு அன்பு கூறக்கூடிய ஒரு இருதயம் அவனுக்கு காணப்பட்டபடியால் அவன் அப்படியாக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இந்த நாளில் கூட நாமே கூட எப்படி காணப்படுகிறோம், அவரிடத்தில் எப்படி நாம் அன்பு கூறுகிறோம்? நமக்குள் கூட அப்படியாக அவரை இடத்தில் அன்பு கூறக்கூடிய அந்த இருதயம் உண்டாயிருக்கும் போது நாம் கூட என்ன பண்ணுவோம், எப்பொழுதும் இந்த கொர்நேலியு போல் ஆண்டவரை அதிக அதிகமாக நேசித்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும்படியாக நாம் வாஞ்சிப்போம். அவர்கள் கற்பனைகள் மேல் பிரியமாக இருப்போம். இதுதான் சங்கீதக்காரன் அழகாக சொல்லுகிறார், நானோ பரதேசி, உம்முடைய வீட்டின் பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின என்று சொல்லுகிறார். அவர் தன்னை தாழ்த்தி எப்படியாக சொல்லுகிறார் பாருங்க. உம்முடைய பிரமாணங்கள் என்று சொல்லி அவருடைய பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையை அவர் அதிக அதிகமாக நேசித்திருக்கிறார். ஆண்டவரையும் அதிக அதிகமாக நேசித்திருக்கிறார். அதனால் தான் அவரால் அப்படியாக சொல்ல முடிந்தது. இந்த நாளில் கூட நமக்குள் கூட அதிக அதிகமாக ஆண்டவரிடத்தில் அன்பு கூறக்கூடிய ஒரு இருதயம் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. எத்தனையோ சூழ்நிலையில் நாம் கூட ஆண்டவரை விட்டு அன்பு கூற காரியத்தில் குறைபட்டு போகும்போது எல்லாம் ஆண்டவர் எச்சரித்து நம்மை திருப்புகிறார். நம்மை அவர் பக்கமாக இழுத்து கொள்ளும்படியாக அவர் வாஞ்சிக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட பலவிதமான பாரங்கள் மத்தியில் காணப்படுகிறாயா? நெருக்கங்கள் மத்தியில் காணப்படுகிறாயா? பிரச்சனைகள் மத்தியில் காணப்படுகிறாயா? போராட்டங்கள் மத்தியில் காணப்படுகிறாயா? தேவன் உன்னை ஒரு செம்மையான பாதையில் நடத்தி அவர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்படியாக நம்மை செம்மையான பாதையில் நடத்தி தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நாம் அவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூற வேண்டும். ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை எல்லாம் கேட்டிருக்கிறார் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே தேவன் நம்மை நடத்துகிற பாதையில் ஒரு செம்மையான பாதையில் நடத்தி நம்மை ஆசீர்வதிக்க முடியும். குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படி அவர் பாதத்தை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ அநேக சமயங்கள் நாம் என்ன செய்யறதில்லை, அவரை நாம் முத்தம் செய்வது இல்லை. அநேகருடைய ஜீவிதத்தில் இந்த நாள்கள் சம்பவிப்பது அதுதான். அநேகருடைய ஆண்டவரிடத்தில் அன்பு கூறாமல் காணப்படுவதுனா அவங்களுக்கு என்ன பண்ணுது, இந்த வழியிலே அவங்களுக்குள்ள என்ன பண்ணுறதில்ல, எத்தனையோ நெருக்கங்கள், பிரச்சனைகள், அவங்களுக்கு போராட்டங்கள், கஷ்டங்கள், ஆபத்துகள், விபத்துகள், சோதனைகள், மரணங்கள் எல்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணுது, சம்பவித்து விடுகிறது. இதற்கு காரணம் ஆண்டவர் நம்முடைய செய்த நன்மைகளுக்கு ஏற்ற வண்ணமாக அவர்கள் என்ன பண்ணுறதில்ல, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவதில்லை. அன்பு கூறுவது காரியத்தில் மனிதன் என்ன பண்ணுறான், இந்த நாட்களில் மிகவும் குறைந்து காணப்படுகிறான். தேவன் எதிர்பார்க்கிற நம்ம விதமாக நாம் இந்த நாட்கள் கூட ஒரு அன்பு கூற வேண்டும். அவர் எந்த அளவுக்கு நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறாரோ அந்த அளவுக்கு நாம் அன்பு கூறும்போது மாத்திரமே ஆண்டவர் நம்மை செம்மையான பாதையில், சமாதானம் நிறைந்த பாதையில், ஆசீர்வாதம் நிறைந்த பாதையில் நம்மை நடத்த முடியும். அநேக சமயங்கள் நாம் அன்பு கூறுகிற காரியத்தில் அவரை எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லாமல் காணப்படும் போது மாத்திரமே நமக்கு என்ன பண்ணுறார் ஆண்டவர், நாம் அவரிடத்தில் அன்பு கூறும்படியாக பலவிதமான பாதையில் நம்மை நடத்தி அவர் நம்மை தம் பக்கமாக இழுத்து கொள்ளும்படியாக பிரயாசப்படுகிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட நீ பலவிதமான நெருக்கங்கள் மத்தியில் காணப்படுகிறாயா? இந்த நாளில் கூட நீ அவரிடத்தில் அன்பு கூறும்படியாக உன்னை முழுவதுமாக ஒப்படைப்பாயானால் நிச்சயமாகவே தேவன் உன்னை செம்மையான பாதையில் நடத்துவார். உனக்குள் காணப்படுகிற பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி போடுவார். தேவனுடைய கரம் உன்னோடு கூட இருக்கும். உன்னை ஒவ்வொரு நாளும் விடுவித்து சரியான பாதையில் நடத்தும். உனக்குள் காணப்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் அவர் மாற்றி போட்டு ஒரு விலையேறிய ஜீவியம் செய்யும்படியாக அவருக்கு மிகவும் பிரியமான பிள்ளையாக அவர் உன்னை மாற்றுவார். தாவீதுக்குள் காணப்பட்டது தேவனிடத்தில் அதிக அதிகமாக ஒரு அன்பு கூற இருதயம் காணப்பட்டபடியால் தான் ஆண்டவர் அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். இவன் எனக்கு என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. அப்போ இந்த நாட்கள் கூட நமக்குள் கூட அப்படிப்பட்டதாக ஒரு விலையேறிய சாட்சியை நாம் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள நம்மை கூட முழுவதுமாக தாழ்த்தி நாம் கூட தேவனுடைய கரத்தில் நம்மை ஒப்படைப்போமாக. சாட்சி இல்லாத வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. அதற்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தபோது நமக்காக ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறார். அவர் இந்த பூமியில் இருந்த நாட்கள் எல்லாம் அவர் பிதாவிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறக்கூடியவராக, நேசிக்கக்கூடியவராக, இரவெல்லாம் அவர் கெத்செமனே தோட்டத்தை ஜெபிக்கக்கூடியவராக காணப்பட்டார். இரவெல்லாம் அவர் என்ன பண்ணார்? மலையில் போய் ஜெபிக்கக்கூடியவராக. அதே போல் கடைசி நாட்கள் கெத்செமனே தோட்டத்தில் போய் அதிக அதிகமாக பாரத்தோடு ஊக்கத்தோடு ஜெபித்தார் பிதாவை நோக்கி. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட நாம் அவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறுகிறோம் என்று சொல்லும்போது நாம் கூட அவர் சமூகத்தில் அதிக அதிகமாக ஜெபிக்கக்கூடியவர்களாக, வேத வசனங்களை வாசிக்கக்கூடியவர்களாக, தியானிக்கக்கூடியவர்களாக நம்மை ஒப்படைக்கும் போது நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு கூட வந்து நம்மை நடத்துகிற விதங்களில் நம்மை உயர்த்தும், நம்மை ஆசீர்வதிக்கும், நம்மை பலப்படுத்தும், நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் நிர்மூலமாக்கும். அநேகர் சத்துரு மத்தியில், போராட்டங்கள் மத்தியில் அநேகருக்கு பாருங்கள், உலக பிரகாரம் எத்தனையோ சத்துருக்கள் என்ன பண்ண எழும்பி விடுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் தேவனிடத்தில் அன்பு கூறுற காரியத்தில் குறைவுபட்டு போகும்போது இது போன்ற பலவிதமான நெருக்கங்களை, பிரச்சனைகளை அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சிக்கி கஷ்டப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். அதனால் அந்த நாளில் கூட அது போன்ற எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து, போராட்டங்கள் நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள தேவனிடத்தில் அன்பு கூறுற காரியத்தில் நாம் மிகுந்த உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று ஆண்டவர் சொல்லுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எதில் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும்? ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுற காரியத்தில் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும். முழு மனதோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு நாம் தேவனையே சார்ந்திருக்கும் போது, தேவனிடத்தில் அன்பு கூறும்போது, அவரை நேசிக்கும் போது, அவர் கரத்தில் மறைந்திருக்கும் போது, அவருக்கு இஷ்டமான செய்யும்படியாக நம்மை ஒப்படைக்கும் போது நிச்சயமாகவே தேவன் நம்மை நடத்துகிற காரியங்களில் நம்மோடு கூட இருந்து நம்மை உயர்த்துவார். அதனால் அந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்படைப்போமாக. இந்த சங்கீதக்காரனுடைய வார்த்தை பிரகாரமாக இந்த நாளில் கூட நாம் கூட நம்மை தாழ்த்துவோமாக. ஆண்டவரே, நீர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தையும் அதிக அதிகமாக கேட்டிருக்கிறீர், என் விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் தந்திருக்கிறீர். நான் உம்மிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறுவேன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக உமது கரத்தில் ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை தாழ்த்தும் போது, அவர் கரத்தில் ஒப்படைக்கும் போது, சமர்ப்பிக்கும் போது தேவன் நிச்சயமாக நம்மோடு கூட நம்மை நடத்துகிற விதங்களில் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்காக அவர் யுத்தம் செய்வார். நம்மை சுற்றி அக்கினி மதிலாக இருப்பார். சத்துருவின் வல்லமை நம்மை தொடுவதில்லை. நமக்கு ஒவ்வொரு நாள் அவருடைய ஆலோசனை வெளிப்படும். அவருடைய கரம் நீட்டப்பட்டதாக இருக்கும். நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கிற காரியத்தில் அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஆலோசனை தருவார்.
அநேகர் இந்த நாட்கள் என்ன பண்ணுறதில்லை, தேவனுடைய ஆலோசனை கிடைப்பதில்லை. எந்த பாதையில் நடக்க வேண்டும், எந்த பாதையில் நடக்கக்கூடாது என்கிற காரியத்தில் கூட அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சோர்ந்து போய் விடுகிறார்கள். அறியாமல், பாதை தெரியாமல் தவிக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? தேவனிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூர்ந்து அவரோடு ஒரே மனமாக ஜீவிப்பதில்லை. தாவீது அப்படியாக தேவனிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூர்ந்தபடியால் தான் நான் சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ நாட்கள் கூட நாம் அவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறும்போது அவருடைய ஆலோசனை நமக்கு வெளிப்படும், அவருடைய கிருபை நமக்கு வெளிப்படும், அவருடைய வெளியேறிய கல்வாரி அன்பு நமக்கு வெளிப்படும். நம்மை அவர் நிச்சயமாக என்ன பண்ணுவார், ஒரு சரியான பாதையில் ஒவ்வொரு நாள் நடத்துவார். அந்த பாதையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது எல்லாம் அதையெல்லாம் நாம் நிதானித்து தேவனோடு சேர்ந்திருந்து நாம் ஒரே மனமாக அவரோடு கூட நடந்து முன்னேறி செல்லுவோம். அந்த நித்திய ராஜ்யத்தில் பிரவேசிக்க ஒவ்வொரு நாளும் தகுதியுள்ள பாத்திரமாக நாம் என்ன பண்ணுவோம், ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அப்போ இந்த நாட்கள் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது? ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை எல்லாம் கேட்டதுபடியால், நம்ம நடத்தி வந்த நாட்கள் எல்லாம் நமக்கு அநேக விதமான விண்ணப்பங்களுக்கு பதில் தந்தபடியால் நாம் கூட அவரிடத்தில் அன்பு கூற காரியத்தில் இன்னும் கூட நாம் அதிக அதிகமாக பலப்பட வேண்டும், நாம் அதிக அதிகமாக ஆண்டவரை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கடைசி நாட்கள் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படியே அந்த நாட்கள் கூட நாம் ஆண்டவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறும்போது நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு நம்மை பலப்படுத்தும், நம்மை ஆசீர்வதிக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றியோடு துதிக்கிறோம், சோதரி. இந்த நாளில் கூட இந்த வார்த்தைகள் மூலம் உம்முடைய பிள்ளைகளோடு இடைப்பட்டபடியால் சோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டபடியால் நாங்கள் உம்மிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறுற இருதயத்தை எங்களுக்கு தாங்க, எங்களை பலப்படுத்துங்க. இந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொரு மணி பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க, கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.